மனைவியின் எதிர்பார்ப்பு என்னங்க பெருசாக இருந்துட போது? அவளின் எதிர்பார்ப்பு தன் கணவன் சிறிய கையளவு உணவை தனக்கு ஊட்ட வேண்டும் என்று ஏக்கத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாள். எனது வாழ்க்கையில் ஒரு முறையாவது என்னை அன்பு பாராட்ட மாட்டாரா என்று அதிகமான மனைவிமார்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
கல்யாணத்தப்ப கூட நான் அவருக்கும் ஊட்டல, அவரும் எனக்கும் ஊட்டல. அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து என் வாழ்க்கையில நடந்ததே இல்லை.
ஓ,
சமீப காலமாக பிரபல தொலைக்காட்சிகளிலே அந்த காட்சிகள் எல்லாம் காட்சிப்படுத்தப்படுகின்றன. ஒரு மனைவி சொல்கிறார்கள், எனக்கு திருமணமாகி இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது, வாழ்க்கையில் ஒரு முறை கூட எனது கணவன் ஒரு கையளவு உணவை எனக்கு ஊட்டியதில்லை என்று. இதையெல்லாம் வெறும் வார்த்தையாக செவி மடுத்து விட்டு நாம் கடந்து விட முடியாது.
அது என்ன ஸ்பெஷல் ஊட்டி விடுறத சாப்பிட்றதுல?
ஒரு மாதிரி ஒரு மாதிரி லவ்வாக தான் Feel பண்ணேன்.
ஆயிரம் வழிகள் ஒளிந்து கொண்டிருக்கின்றன. பெண்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளியுங்கள். திருமணம் செய்துவிட்டாலே ஏதோ சடங்கு மாறி வாழ்க்கை முடிந்து விடுகிறது. நாமும் அதன் வழியிலேயே போய்விடுகிறோம். பரஸ்பரம் நெருக்கம், அவர்களின் ஏக்கம், அவர்களின் எதிர்பார்ப்பு என்று நாம் எதையுமே யோசிக்காமல் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமலேயே வெளி உலகில் வாழ்ந்தது போல் வாழ்ந்து பாசாங்கு காட்டி வாழாமலேயே மரணித்து விடுகிறோம். அந்த வழிமுறைகள் ஒழிக்கப்பட வேண்டும். அன்பு பாராட்டுவதில் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டு கொண்டு அன்பு பாராட்டி வாழ்ந்து வாருங்கள். வாழ்க்கை முழுவதும் வசந்த காலமாக மாறும்.